எல்லாருக்கும் நமஸ்காரம். ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு ஹிந்தியில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப அருமையான கேள்வி வாட்ஸ்அப்பில் வந்திருந்தது. அது தமிழில் சொல்லலான்னு ஒரு அபிப்பிராயம். இறைவன் வந்து காமம், குரோதம், அகங்காரம் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்மளை விலகி இருக்க சொல்கிறாரு. காமம் குரோதத்தில் ஈடுபடாத, அகங்காரம் பண்ணாத, இதெல்லாம் சொல்கிறாரு இறைவன். ஸோ அப்போ இந்த இறைவன் இதெல்லாம் எதற்காக படைத்தார்? காமத்தில் ஈடுபடாத, குரோதத்தில் ஈடுபடாத அப்படின்னு இறைவன் சொல்கிறார் வேதங்களில். ஸோ அப்போ இறைவன் எதற்காக படைத்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. இது வந்து ரொம்ப ரொம்ப ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இறைவன் வந்து என்ன படைச்சாரு? இறைவன் இந்த உலகத்தை வந்து படைச்சிருக்காரு. இந்த உலகத்தில் என்னெல்லாம் நடக்கிறது, இந்த காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரத்திற்கு என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுட்டாதான் நமக்கு இறைவன் மேலே சந்தேகம் வராது. இல்லாட்டி இந்த மாதிரி சந்தேகம் வந்துகிட்டே இருக்கும். இது வந்து ரொம்ப அடிப்படையான சந்தேகமாக இருந்தாலும் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நம்ம கற்றுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலேயே ஒரு இது வந்து ஒரு குதர்க்கமான ஒரு கேள்வி தான். ஒரு நாத்திகர் ஒருத்தர் கேட்ட கேள்வின்னு வச்சுக்கோங்களேன். குதர்க்கமான கேள்வியாக இருந்தாலும் இதற்கான அந்த தாத்பரியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். காமம், குரோதம், அகங்காரத்தை வந்து, அகங்காரம்னா ஈகோ, அகந்தை அப்படின்னு சொல்கிறோம் பாருங்களேன். இதை வந்து இறைவன் படைக்கலை. ஆக்சுவலாக ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க போனால் இது வந்து உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து காலம்பரம் வந்து நம்ம சாப்பிட்றோம், சாப்பாடு சாப்பிட்றோம், இட்லி, தோசை, சட்னி, சாம்பார் எல்லாம் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். இல்லாட்டி ஏதோ சப்பாத்தி, பூரி சாப்பிட்றோம், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம், லஞ்சு சாப்பிட்றோம். சாப்பிடும்பொழுது சாப்பாட்டில் வந்து தலைமுடி வந்துடுறது சாப்பாட்டில். இல்லாட்டி சாப்பாட்டில் ஒரு ஈ செத்து கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, திடீர்னு பார்த்தா ஒரு ஈயோ ஒரு வண்டோ இல்லாட்டி ஒரு தலைமுடி தலைமுடி இருக்குன்னா திடீர்னு வந்து உங்களுக்கு கோவம் வரும். சா நல்லா சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, அந்த இடத்துல தலைமுடி வந்துடுது. சில பேருக்கு பயங்கரமாக கோவம் வரும். தலைமுடி வந்தாலே பயங்கரமாக கோவம் வரும். சில பேருக்கு அந்த ஈ விழுந்திருந்தால் அப்படியே தூக்கி அடிச்சிருவாங்க தட்டை கோவத்தில். அம்மா மேலே கோவப்படுவோம், என்ன ச என்ன சமைச்சிருக்க, இது கூட பார்க்க மாட்டியா? இல்லாட்டி டிஃபன் பாக்ஸில், ஆஃபீஸில் டிஃபன் சாப்பிட்றோம், அந்த டிஃபன் பாக்ஸில் ஈ வந்துடுச்சுன்னா அம்மா ஃபோன் பண்ணி கத்துவோம், இல்லாட்டி ஒய்ஃபை ஃபோன் பண்ணி கத்துவோம், என்ன நீ பேக் பண்ணியிருக்க, இதில் ஈ செத்துருக்கு, இது கூட பார்க்க மாட்டியா, என்ன வேலை பண்ணுற அப்படின்னு நம்ம கத்துவோம். ஸோ இப்போ இந்த கத்துறோம் பாருங்களேன், இது வந்து என்ன குரோதம். இப்போ இந்த குரோதத்தை உருவாக்கியது யார்? இறைவனா நம்மளா? இறைவன் கிடையாது. இப்போ எனக்கு வந்த கோபம், நான் சாப்பாட்டை பார்த்த உடனே எனக்கு வர கோபம், இதை இறைவன் உருவாக்கவில்லை. நம்ம நடக்கிற விஷயத்தை பார்த்து எனக்கு கோபம் வருது. ஸோ இந்த கோபத்தை உருவாக்குவது நான், இறைவன் அல்ல.
இதுக்கு வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப டீப் ஃபிலாசபி புரிஞ்சுக்கோங்க. நியாய தர்சனத்தில் வந்து ஒரு சூத்திரம் வரும். அந்த சூத்திரத்தில் வந்து கௌதம மகரிஷி சொல்லுவார், ஜீவாத்மாவுடைய சுபாவமான குணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இச்சை, துவேஷம், சு சுகம், துக்கம், பிரயத்தனம், ஞானம். இந்த ஆறு குணங்கள் சொல்லிடுவார். பிரயத்தனம்னா முயற்சி. இச்சை, துவேஷம், சுகம், துக்கம், முயற்சி, ஞானம். இது ஆறு. ஞானம்னா வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறதுனா அதை பார்த்து நம்ம புரிஞ்சுக்கலாம். யாராவது ஒருத்தர் ஏதாவது சொல்லி கொடுத்தாங்கன்னா நமக்கு அந்த ஞானம் புரியும். ஒரு கல்லுக்கு ஏதாவது சொல்லி கொடுத்தா அந்த கல்லுக்கு புரியாது. ஸோ ஞானம்ங்கிறது ஜீவாத்மாவுடைய ஒரு குணம். அதே மாதிரி முயற்சி, பிரயத்தனம். ரொம்ப ரொம்ப முக்கியமான குணம் என்ன? இச்சை, இச்சா, துவேஷ். இச்சானா இச்சைப்படுறது, ஆசைப்படுறது. துவேஷம்னா துவேஷப்படுறது, வெறுக்கிறது. விருப்பு வெறுப்பு வந்து ஜீவாத்மாவுடைய இயற்கையான குணம். ஜீவாத்மா எதை விரும்பும்? ஜீவாத்மா சுகத்தை விரும்பும். எதை வெறுக்கும்? துக்கத்தை வெறுக்கும். எந்தெந்த இடத்துலலாம் ஜீவாத்மா இருக்கு, மனுஷனுக்கு எந்த மனுஷன் மட்டும் இல்லாமல் எந்த பிராணியாக இருந்தாலும் எந்தெந்த இடத்துல சுகம் அதற்கு தெரியறதோ அந்த இடத்துக்கு போகும். எந்தெந்த இடத்துல துக்கம் அதுக்கு தெரியறதோ அந்த இடத்துல இருந்து விலகி நிற்கும். மனுஷனாக இருந்தாலும் சரி, மற்ற பிராணிகளாக இருந்தாலும் சரி, இந்த சுகம் துக்கம் வந்து இச்சை துவேஷம், சுகத்திற்கான இச்சை, துக்கத்திற்கான துவேஷம் வந்து ஜீவாத்மாவுடைய இயற்கையான சுபாவம். ஜீவாத்மா வந்து அஜர் அமர் அவினாஷி. ஜீவாத்மாவை வந்து இறைவன் உருவாக்கவில்லை. ஜீவாத்மா எட்டர்னல் நித்தியம், பரமாத்மா எட்டர்னல் நித்தியம், பிரகிருதி இந்த உலகத்தின் மூலப்பொருளும் நித்தியம். ஸோ இது மூன்றும் வந்து நித்தியமான பதார்த்தம் வேதங்கள் படி. ஸோ ஜீவாத்மா எது ஜீவாத்மா வந்து இறைவன் உருவாக்கவில்லை. ஸோ ஜீவாத்மாவுடைய இச்சை சுபாவம், துவேஷ சுபாவம் இதை இறைவன் உருவாக்கவில்லை. அது தன்னுடைய சுபாவம், ஸ்வபாவம், அதுக்குள்ளே இருக்கிற பாவம். இப்போ நம்மளே வந்து என்ன ஆசைப்படுறோம், சாப்பிடும்பொழுது முடி வந்துருத்துனா ஏன் கோபம் வருது? ஏன்னா என்ன என் நான் சாப்பிட்றேன், அந்த சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, எனக்கு சுகத்தின் மேலே அந்த பிரியம் இருக்குது, அதை சாப்பிடணும், சாப்பிட்டு வயிறு ரொம்பணும், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, நான் சாப்பிட்றேன். ஸோ எனக்கு இச்சை இருக்குது அதை சாப்பிடணுன்னு. அந்த இடத்துல ஈ விழுந்துருது. அப்போ அந்த சாப்பாட்டை நான் சாப்பிட முடியாது. சாப்பாட்டை சாப்பிட முடியாதுன்னா எனக்கு சுகம் வராது. சுகம் வராதுன்னு உடனே அந்த இடத்துல கோபம் வந்துடும். துவேஷ, அந்த துவேஷ பாவனையில் குரோ கோபம் வந்துடும், குரோதம் வந்துடும். ஸோ இந்த குரோதத்தை இறைவன் உருவாக்கவில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ காமம், குரோதம், அதே மாதிரி அகங்காரம். யாராவது ஒருத்தர் வராரு, நான் இப்போ வேதம் வேதத்தை நிறையா படித்து இருபது வருஷமாக படித்து நான் வேதத்துலேருந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். ஒருத்தர் வராரு, அவர் வேத ஞானிலாம் கிடையாது. அவர் சொல்கிறாரு, என்கிட்ட ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு, இது தப்புப்பா, நீ சொல்கிறது தப்பு, நீ வேதத்திலே இருந்தாலும் இது தப்புப்பா அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு சொல்கிறாரு எக்ஸாம்பிள். உடனே எனக்கு அகங்காரம் தூக்கிடும். நீ என்னையா பேசுறது, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இல்லை, இது அகங்காரம். இது உருவாக்கியது பரமேஸ்வரன் அல்ல, இதை உருவாக்குவது ஜீவாத்மா. ஏன்னா ஜீவாத்மாவிற்கு என்ன குணம் இருக்குது? சுகம். ஜீவாத்மாவிற்கு யாராவது என்ன ஏதாவது பேசிட்டா, என் என் மேலே யாராவது தப்பு கண்டுபிடிச்சிட்டா ஜீவாத்மாவிற்கு உடைய அந்த இயற்கையான குணம் சு சுகம் குணம் வந்து அடிபட்டுரும். அப்போ அந்த இடத்துல கோபம் வந்துடும். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி முயற்சி. ஜீவாத்மா ஒவ்வொரு மனுஷனும் எதற்காக முயற்சி? இப்போ காலையில் நீங்கள் எழுந்துக்கிறீங்க, ப்ரஷ் பண்ணுறோம், காலம்பரம் எழுந்து பல்லு விளக்குறோம் பாருங்களேன். பல்லு விளக்குறது கூட முயற்சி. எதற்காக முயற்சி? துர்நாற்றம் வருது, துர்நாற்றம் வரக்கூடாதுங்கிற முயற்சினால நான் முயற்சி எடுக்கிறோம். அதே மாதிரி வந்து காலம்பரம் எழுந்து குளிக்கிறோம், ஏன்னா உடம்பு கசகசன்னு இருக்குது, வேர்வை நாற்றம் வருது, எனக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு ஃபீல் பண்ணுறோம். இது முயற்சி எடுக்கிறோம். ஸோ ஜீவாத்மாவுடைய முயற்சி ரெண்டு விஷயத்துக்காக இருக்கும். ஒன்று சுகத்தை அடைவதற்காக, ரெண்டாவது துக்கத்தை நிவர்த்தி செய்யறதுக்காக. எனக்கு துக்கம் இருக்குது, காலில் வலி இருக்குது, காலில் பயங்கர வலி. நேற்றுக்கு நான் வந்து காலம்பரை செவன் ஓ கிளாக்கில் கிளம்பினேன் வீட்டை விட்டு, நைட்டு டென் ஓ கிளாக் வந்தேன். உண்மையை உதாரணம், seven o'clock to ten o'clock வேலை, இங்கே அங்கே அலைஞ்சு நிறையா வேலை, எக்கச்சக்க வேலை. பத்து மணிக்கு வீட்டுக்குள்ளே நுழையிறேன். ஸோ வீட்டுக்குள்ளே கால் பயங்கர வலி. ஸோ ஜீவாத்மாவுடைய குணம் என்ன? கால் வலி, வலியை போக்கணும். சரி, இப்போ வெந்நீர் ஒரு வெந்நீர் எடுத்துன்னு, வீட்டில் யாரும் இல்லை, வீட்டில் யாரும் இல்லை, தனியாக இருக்கேன். வெந்நீர் எடுத்துகிட்டு வந்து வெந்நீரில் உப்பு போட்டு கால் வச்சா கால் வலி சரியாகும்னு தெரியும். அந்த எப்சான் சால்ட் போட்டு கால் காலில் வச்ச உடனே தான் அந்த வலி சரியாகும். ஸோ இதுக்காக நான் முயற்சி பண்ணுறேன், என்னுடைய துக்கத்தை நிவர்த்தி செய்வதற்கு நான் முயற்சி செய்கிறேன் செய்கிறேன். இது ஜீவாத்மாவுடைய இயற்கையான குணம். சப்போஸ் வீட்டில் வேறு யாராவது ஒய்ஃப் இருக்காங்க, இல்லை அம்மா அப்பா இருக்காங்கன்னா ப்ளீஸ்மா அதை கொண்டு வான்னு நம்ம சொல்லுவோம். முயற்சி முயற்சிங்கிறது ஜீவாத்மாவுடைய இயற்கையான சுபாவம். சுகத்திற்கு முயற்சி, துக்கத்தை அழிக்கிறதற்கு அழிப்பதற்கு முயற்சி செய்யும் ஜீவாத்மா. அதே மாதிரி ஞானம். மகர்ஷி தயானந்தர் எழுதியிருப்பார் ஒரு இடத்துல சத்யார்த்த பிரகாசத்தில், எவ்வளோவுக்கு எவ்வளோ ஞானம் நமக்கு வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆனந்தம் ஏற்படும். புதுசு புதுசாக நீங்கள் ஒரு விஷயம் கற்றுன்னு, இப்போ இந்த வீடியோவில் வந்து ஏதோ ஒரு புது விஷயம் கற்றுன்னு இருப்பீங்க, ஷியூராக கற்றுப்பீங்க. என்னுடைய சேனலோட ரெகுலர் வியூ வியூவராக இருந்தாலும் கற்றுருப்பீங்க கற்றுப்பீங்க இல்லாட்டி புதுசாக வர்றீங்க சேனலுக்கு அப்படி இருந்தாலும் நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் கற்றுப்பீங்க. ஸோ ஞானம் அடைய அடைய உங்களுக்குள்ள ஆனந்தம் வரும். ஆஹா, இது ஒரு நல்ல விஷயம் கற்றுனேன் இன்னைக்கு. அதை செயல்படுத்துறது அடுத்த விஷயம். பட் ஞானத்தை நான் ஃபஸ்ட்டு ஞானம் தெரிஞ்சுக்கிறது வந்து ஒரு ஆனந்தம் வரும். ஆஹா, இந்த விஷயம் எனக்கு தெரியும். அது அப்புறம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு. ஸோ ஞானம் இயற்கையான குணம் ஜீவாத்மா. ஜீவாத்மாவிற்கு சுகம் தேவை. அதனால தான் அது ஞானத்தை பற்றி இது தெரிஞ்சுக்கணும் அது தெரிஞ்சுக்கணும்னு நம்ம எல்லாருமே முயற்சி பண்ணுவோம்ல. சரி, அதில் என்ன இருக்குது அப்படி தெரிஞ்சுப்போம். சரி, வேதத்தில் என்ன இருக்குது, சரி குரானில் என்ன இருக்குது, சரி கீதையில் என்ன இருக்குதுன்னு நம்ம யோசிப்போம்ல. இது எது? இது வந்து ஜீவாத்மாவுடைய இயற்கையான குணம் ஞானம்.
யாராவது ஒருத்தர் சொன்னான்னா அந்த இடத்துல நம்ம காது கொடுத்து கேட்போம். அவர் சொன்னது அப்புறம் நம்ம ஆராய்வோம், இல்லை இல்லை அவர் சொன்னது தப்பு, இல்லை இல்லை அவர் சொன்னது ரைட்டு, இல்லை அவர் சொன்னதில் பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த யோசிப்போம். ஸோ ஞானத்தை கேட்டு அந்த விஷயத்தை பற்றி நம்ம யோசிப்போம். இது நம்ம ஜீவாத்மாவுடைய குணம். ஸோ காமம், குரோதம், அதே மாதிரி காம வாசனை. காம வாசனை ஒரு ஆணுக்கு பெண்ணை பார்த்து இயற்கையாகவே அவனுக்கு காம வாசனை வருது. இது ஏன்னா அவனுக்கு அந்த பெண் கிட்ட அந் அந்த பெண்ணிடம் அந்த ஜீவாத்மா அந்த ஆண் வந்து சுகத்தை தேடுறான். அவனுக்கு என்ன தோணுது மனசுல, இந்த பெண் எனக்கு சுகம் அளிக்க முடியும். அதே மாதிரி வைஸ் வர்சா. ஸோ இந்த காமம், குரோதம் இதெல்லாம் வந்து நம்ம நம்ம உருவாக்குறோம். இறைவன் வந்து இந்த உலகத்தை படைச்சிட்டாரு. உலகத்தை படைச்சிட்டு என்ன சொல்றாரு? உன்னுடைய குணம் இது. வேதத்துல சொல்றாரு, உன்னுடைய குணங்கள் இது, உன்னுடைய குணங்கள் எதுன்னு நீ தெரிஞ்சுட்டேன்னா நீ காம வாசனையை கண்ட்ரோல் பண்ண முடியும், காம வாசனையை சரியாக யூஸ் பண்ண முடியும். காம வாசனை யூஸ் பண்ணுறதுனா என்ன? இப்போ கிரகஸ்தாசிரமத்தில் கல்யாணம் ஆறுது, கல்யாணம் ஆன கல்யாணம் ஆன பிறகு குழந்தையை பெற்றுக்கணும், அதற்கு காம வாசனையை யூஸ் பண்ணணும். அதே மாதிரி வந்து கோபம் வருது, எந்த இடத்துல கோபத்தை யூஸ் பண்ணணும், எந்த இடத்துல கோபத்தை யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இது வந்து நம்மக்கிட்ட இறைவன் வந்து நமக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டார். ஸோ நம்ம வந்து இந்த ஞானத்தை கிரகிச்சுண்டு எந்தெந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும். ஆனால் திடீர்னு பயங்கரமாக கோவம் வருது, ஒருத்தன் ஷார்ட் டெம்பர்ட். இப்போ பிராமின்ஸில் முன்னாடி நான் இப்போ இல்லை, ஒரு பத்து இருபது வருஷம் முன்னாடி நான் கேள்விப்படுவேன், வேதத்துக்கு வரத்துக்கு முன்னாடி சொல்லுவாங்க கௌசிக கோத்திரம்னு சொல்லுவாங்க. இவன் வந்து கௌசிக கோத்திரம் ரொம்ப கோவம் வரும். யார் சொன்னது கௌசிக கோத்திரம்னா கோவம் வரும்னு யார் சொன்னது? இதெல்லாம் வந்து இவங்களே பொற போட்டு விட்டது. உண்மை அது கிடையாது. கௌஷிக்னா வந்து வேதத்தை அறிந்த நான்கு வேதங்களை வந்து இருதயத்தில் உணர்ந்தவர் வந்து கௌஷிக்னு பேர் வேதத்தில். ஸோ கௌஷிக கோத்திரத்தில் இருக்கிறவங்க கோபம் வரலாம் கிடையாது கிடையாது. இது இவங்களா போடுறது. ஸோ நான் எதற்காக சொல்கிறேன்னா, கோபம் வந்து ஜீவாத்மாவுடைய குணத்தினால அது உருவாகுது. ஆஃப்கோர்ஸ் உலகம் இருந்தால் தான் கோபம் வரும். இப்போ உலகமே இல்லை, என்னுடைய உடலே இல்லை, மனசு இல்லை, புத்தி இல்லைன்னா கோபம் வராது. ஸோ இறைவன் அதை உருவாக்கலை, இறைவன் உலகத்தை உருவா உருவாக்கியிருக்காரு. அந்த உலகத்தில் குணங்கள் இருக்குது. இந்த இந்த பிரகிருத்தியாலான இந்த உலகத்தில் ரஜகுணம், தமகுணம், சத்துவகுணம் இருக்குது. ஸோ இந்த குணத்தை நம்ம யூ நம்ம ஜீவாத்மா இந்த குணத்தை யூஸ் பண்ணி கோவப்படுறது, இந்த குணத்தை யூஸ் பண்ணி காமவாசனைப்படுறது, இந்த குணத்தை யூஸ் பண்ணி அகங்காரம் பண்ணுறது. பட் இந்த இந்த உலக உலகம் இல்லைன்னா நம்ம ப நம்ம கோவப்பட முடியாது. பட் ஆனால் உலகம் அப்படியே ஜடமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜடம் ஜடத்துக்கு கோவம் வராது, ஜடத்துக்கு காம வாசனை கிடையாது, ஜடத்துக்கு எதுவுமே கிடையாது. நம்ம அதோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது தான் அது உருவாகுது. ஸோ நம்ம தான் அதை வந்து ஒரு ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க போனால் நம்ம தான் அதை உருவாக்குறோம். ஸோ நம்ம உருவாக்குறத வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். என்னுடைய குரோதத்தை இப்போ நான் சின்ன குழந்தை இருக்கா வீட்டில், சேட்டை பண்ணுறா இல்லை சேட்டை பண்ணுறான், அவன் மேலே நான் கோவப்படுறேன், ஏன்னா அவனை திருத்துறதுக்காக. பட் இதே வந்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் அந்த கோவத்தை. நிறையா ஸ்ட்ரிக்டாக பண்ணி கோவம் பண்ணி கோவம் பண்ணி கோவம் பண்ணி பண்ணால் அப்போ அந்த பையன் அந்த பையன் வளரும் பொழுது இல்லாட்டி அந்த பொண்ணு வளரும் பொழுது என்னை மதிக்காது. அது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே டிப்ரெஷன் ஏற்படும். அது வந்து வெளிப்பக்கம் சரி அம்மா அப்பா சரியில்லை நான் வெளிப்பக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது வேலை பண்ணும். ஸோ நம்ம அதை யூஸ் பண்ணுறதை நம்ம இன்டெலிஜென்ட்டாக யூஸ் பண்ணணும். ஸோ இந்த ஜீவாத்மாவுடைய குணங்களை நம்ம நல்லா தெரிஞ்சுட்டு ரொம்ப யோசித்து ஆராயணும். போகிறங்கள இந்த உபனிஷத்தில் ஒரு வார்த்தை வரும், மைத்ரேயி மைத்ரேயி வந்து யக்ஞவல்கியருடைய ரெண்டாவது மனைவி. முதல் மனைவி வந்து கௌந்தேயி. கௌந்தேயி மைத்ரேயி ரெண்டு ரெண்டு மனைவி. யக்ஞவல்கியர் வந்து வயசான பிறகு கொஞ்சம் வயசாகிடும். வயசான பிறகு அவர் ஆசிரமம் இவ மாளிகையில் இருப்பார். ஜனகர் வந்து எல்லாம் கொடுத்துருப்பார், எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்துருப்பார். அவர் சொல்லுவார், மைத்ரேயி நீ எனக்கு ரொம்ப பிரியமானவ, பட் இருந்தாலும் நான் வந்து காட்டுக்கு போகிறேன், நான் வந்து இனிமேல் இந்த மாளிகையில் இருக்க மாட்டேன், நான் காட்டுக்கு போகிறேன்னு போவார். மைத்ரேயி சொல்லுவாள், நீங்கள் என்னை விடவே முடியாது, நீங்கள் எவ்வளோ என் மேலே பாசம் வச்சுருக்கீங்க, இது வரைக்கும் இந்த லைஃப்பில் இவ்வளோ வருஷம் நம்ம சேர்ந்து இருந்திருக்கோம், நீங்கள் வந்து என்னை விட்டு இருக்க முடியாது, எனக்கு தெரியும், உங்களால் என்னை விட்டு இருக்க முடியாது, என்னால் உங்களை விட்டு இருக்க முடியாது, எனக்கு தெரியும், மைத்ரேயி சொல்கிறான். அதுக்கு யக்ஞ யக்ஞவால்கர் யோகி பாருங்க, யோகியோட ஸ்டேட்மெண்ட் பாருங்க. அவர் சொல்கிறாரு, ஆக்சுவலாக வந்து உண்மை என்னன்னா வந்து ஜீவாத்மாவுடைய குணத்தை புரிஞ்சுக்கோ மைத்ரேயி, உனக்கு வந்து என் என் மே ஆக்சுவலாக என் மேலே பிரியம் கிடையாது, உன் உன் உனக்கு உனக்கு ஒரே ஒரு விஷயம் மேலே தான் பிரியம், நீ ஜீவாத்மா. ஜீவாத்மாவுக்கு என்ன பிரியம்? சுகத்தின் மேல் பிரியம். ஸோ எனக்குள்ள நீ சுகத்தை பார்க்கறதுனால உனக்கு என் மேலே பிரியம். ஸோ அதனால் வந்து ஜீவாத்மாவுடைய குணத்தை தெரிஞ்சுக்கோ. உனக்கு வந்து என் இந்த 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 சரீரமோ இல்லாட்டி என்னுடைய என்னுடைய ஞானத்தினால நான் வந்து எல்லாரும் எனக்கு தீட்ச தட்சிணா கொடுக்குறாங்க, நாம் இப்போ இப்போ பெரிய பேலஸில் இருக்கோம், என் நான் இருக்கிறதுனால உனக்கு எல்லா சுகமும் கிடைக்கிறது. அதே மாதிரி தான் வந்து நீ வந்து சுக ஜீ வந்து ஜீவாத்மா ஜீவாத்மா இயற்கையாகவே ஒரே ஒரு விஷயத்து மேலே தான் பிரியப்படும், புருஷன் மேலே பிரியப்படாது, மனைவி மேலே பிரியப்படாது. ஜீவாத்மாவிற்கு சுகத்தின் மேல் மட்டுமே பிரியம். எந்த இடத்துல சுகம் இருக்கோ அந்த ஜீவாத்மா அந்த அதை நோக்கி போகும், எந்த இடத்துல துக்கம் இருக்கோ அந்த ஜீவாத்மா அதுலேருந்து வெளில வரும் அப்படின்னு ஒரு பிரம்ம உபதேசம் கொடுப்பார் யக்ஞவல்கியர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இந்த இந்த டாபிக்கோட பொருந்தும். ஸோ நம்ம ஜீவாத்மாவுடைய குணம் என்ன? இச்சை, துவேஷம், சுகம், துக்கம், பிரயத்தனம், முயற்சி, ஞானம். இந்த ஆறு விஷயங்கள் வந்து ஜீவாத்மாவுடைய அழிக்க முடியாத மாற்ற முடியாத குணம். யோகிகளுக்கும் இதே குணம் தான். ஜி யோகிகளுக்கு என்ன இச்சை இருக்கும்? யோகிகளுக்கு இறைவன் மேலே இச்சை. நமக்கு போகிகளுக்கு என்ன இச்சை? நமக்கு போகத்தின் மேலே இச்சை. யோகிகளுக்கு எதன் மேலே துவேஷம்? அப்பவித் எந்த இடத்துல அப்பவித்திரம் இருக்கோ, எந்த இடத்துல வந்து அசுத்தம் இருக்கோ, எந்த இடத்துல ஹிம்சை இருக்கோ, எந்த எந்த இடத்துல பொய் இருக்கோ, யோகிகளுக்கு அது மேலே துவேஷம், அவங்களுக்கு பிடிக்காது. அது நமக்கு அதெல்லாம் பிடிக்கும், ஏன்னா நம்ம போகிகள். ஸோ குணம் ஒன்று தான், அவங்க வந்து வேற மாதிரி அதை யூஸ் பண்ணுவாங்க, நம்ம வேற மாதிரி அதை யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் காமம், குரோதம், அகங்காரத்தை வந்து இறைவன் உருவாக்கவில்லை. இறைவன் உலகத்தை உருவாக்குகிறார். நம்ம தான் அதுலேருந்து காமம் குரோதத்தை நம்மளே நம்ம நம்மளே கிரியேட் பண்ணுறோம். பட் அதை கிரியேட் பண்ணி இறைவன் சொல்கிறாரு, ஞானத்தின் மூலமாக ஒழுங்காக யூஸ் பண்ணேன்னா நீ மோட்சம் அடையலாம். மன்யுரசி மன்யுமை தேகின்னு ஒரு மந்திரம் இருக்கு. இறைவன் சொல்றாரு, இறைவன் சொல்ற மன்யுமசி மன்யுவசி, மன்யுனா குரோதம். இறைவனுக்கு குரோதம் ஏற்படும் யார் மேல? பாவிகள் மேல. அந்த அந்த குரோதத்துல வந்து அவித்யா இருக்காது, அந்த குரோதத்துல வித்யா இருக்கும். அவித்யா நம்மள நம்ம பண்ற கோபத்துல அவித்யா இருக்கும். இறைவன் மற்றும் வித்வான்கள் யோகிகள் செய்யற கோபத்து மே கோபத்துக்கு பின்னாடி வந்து வித்யா இருக்கும், அவித்யா இருக்காது. ஸோ இறைவன் சொல்றார் வேதத்துல, யார் மேலேயாவது கோவப்பட்டேன்னா அந்த கோபம் வந்து அந்த நபரை திருத்துவதற்காக இருக்க வேண்டுமே தவிர அவரை அழிக்கிறதுக்காக இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த இறைவன் சொல்றாரு. நம்மளும் அதை கடைபிடிக்கணும். ஸோ அதனால காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரத்தை வந்து நம்ம புரிஞ்சுண்டு, ஜீவாத்மாவோட குணத்தை புரிஞ்சுண்டு சரியா இந்த உலகத்தில் வாழ வேண்டும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.